ஊர்ல இருக்க எல்லா உயிரையும் காப்பாத்துற மனுஷ கடவுளுக்கே இந்த நிலைமை வந்திருக்கவே கூடாது. கிளினிக்கை திறக்க கதவுல கை வச்ச மருத்துவருடைய இதய துடிப்பு அடுத்த நொடியே நின்று போன சோகம். அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்க்கை அப்படின்னு காட்டின ஒரு வீடியோ. இதயம் பலவீனமா இருந்தா மனசை இரும்பாக்கிக்கிட்டு பார்க்கணும். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹப்பூர் பகுதியில் ஒரு மருத்துவர் கிளினிக்கை திறக்க வந்திருக்காரு. மருத்துவர் அப்படின்னாலே ஊர்ல இருக்க எல்லா உயிரையும் காப்பாத்துவாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு இந்த நிலைமை வந்திருக்கவே கூடாது அப்படின்னு எல்லாரையுமே ஒரு வீடியோ கலங்க வச்சிருக்கு. ஆமா, அந்த மருத்துவர் கிளினிக்கை திறக்க கதவுல கை வச்சதும் கொஞ்ச நேரத்திலேயே அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டாரு. இதை பார்த்து சுத்தி இருந்த எல்லாரும் ஓடி வந்து பார்த்திருக்காங்க. ஆனா அவருடைய இதய துடிப்பு நின்னதா சொல்லப்படுது. இந்த ஒரு காணொளி சமூக வலைத்தளங்கள்ல எல்லாருடைய மனசையும் உடைச்சிருக்கு.